இன்றைக்கி பொடுதலை குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காயட்டும். காஞ்சதும் அதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பொடுதலை வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்தா தான் இது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா சூடாகிக்கட்டும். ஆனதும் இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த பொடுதலையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது இந்த லீஃப் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பொடுதலைக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வதங்கிட்டு இருக்கு. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது விஷயங்கள்லாம். ஆனால் நம்ம இதெல்லாம் இப்போ யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த பொடுதலையை வந்து அரைச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சா நம்மளோட பொடுகு பிரச்சனை கூட போயிடும். இது சுகருக்கும் ரொம்ப நல்லது. சிம்மில் வச்சுக்கலாம். வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்.
வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், இது ரெண்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் போதும், ஏன்னா நம்ம அந்த பொடுதலையிலேயே கொஞ்சம் ஆயில் இருக்கும். அது அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சதும் அது குழம்புக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ ஆயில் இதே ஆயிலில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிட்ருக்கு, பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இதையுமே நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். அந்த தக்காளியும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த பொடுதலையும் நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா இதில் வந்து டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படி கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் சிம்மில் போடலாம். இது இப்போ ஓரளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நான் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் போடலாம். அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்துடும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் இப்போ எப்படி மேலே பிரிஞ்சு வந்து நிற்கிதுன்னு. ஓகே, அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே சாப்பாட்டில் எடுத்து சூடாக எடுத்து பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். It's done.